இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் சிம்ம ராசியிலும் கன்னி ராசியிலும் அமர்ந்திருக்கக்கூடிய உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். பிரம்மன் படைத்த தலைவிதிப்படி உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு புதன் கர்மா சாபம். புதன் கர்ம சாபதோஷம் என்ன செய்யும்? உங்கள் வாழ்க்கை ரகசியம் இந்த பதிவில் பலன்கள் காண்போம். இந்த பூமியில் மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருக்கும் முன்ஜென்ம கர்ம சாப தோஷம் உண்டு. சாபம் இல்லாமல் யாரும் மண்ணில் மனிதனாக பிறக்க முடியாது. ஒம்பது நவகிரகங்களில் எட்டு நவகிரகங்களுடைய சாபம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டு. கேது பகவானுடைய சாபம் எந்த நட்சத்திரங்களுக்கும் கிடையாது. ஏன்னா கேது வந்து ஞானக்காரகன், மோட்சக்காரகன். உத்திர நட்சத்திரம் இது வந்து பார்த்திங்கன்னா முதல் பாதம் சிம்மராசியிலும் மற்ற மூன்று பாதங்கள் கன்னிராசியிலும் உடையப்பட்ட நட்சத்திரமாக, காலற்ற தலையற்ற நட்சத்திரமாக சூரிய பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. இந்த நட்சத்திரத்தினுடைய கணம் வந்து மனுஷ கணம். இந்த நட்சத்திரத்தினுடைய விலங்கு வந்து எருது, அதாவது ஆண் பசு. சூரிய பகவானுடைய நட்சத்திரமாக இருக்கும்போது இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் உண்டு. தாத்தா, அப்பா, முன்னோர்கள் சம்பாதித்த பூர்வீக சொத்துக்கள் உண்டு. மலை மலை சார்ந்த பகுதியில் வசிக்கும் அமைப்பு இவர்களுக்கு உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் அஞ்சு ஆறு அடி உயரம், நல்லா வாட்ட சாட்டமாக வளரக்கூடியவர்கள். தந்தை தந்தை வழி ஆஸ்தி அந்தஸ்து அனுபவிக்கக்கூடியவர்கள். இரண்டு வேலை தொழில் இவர்களுக்கு அமையும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடது கை பழக்கம் உண்டு. இடது கையால் எழுதுவார்கள். எதற்கு வந்து இடது கை வந்து முன்னாடி இடது கை பழக்கம் இவர்களுக்கு உண்டு. சூரியன் வந்து ஒரு ஒளி பொருந்திய கிரகம். இவர்கள் வந்து முக மலர்ச்சியுடன் இருப்பார்கள். மன வலிமை, உடல் வலிமை உடையவர்கள். அனுபவ அறிவு நிறைந்தவர்கள். சூரிய நட்சத்திர அதிபதியாக இருக்கும்போது இவர்களுக்கு வந்து கம்பீரமும் கெத்தும் இவர்களுக்கு உண்டு. மற்றவர்களை இவர்கள் வந்து அடக்கி வேலை வாங்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. முன் கோபம் உண்டு. கொஞ்சம் ஆத்திர அவசரப்படுவாங்க, உணர்ச்சி வசப்படுவாங்க. எதற்கு வந்து தனக்கு வந்து முன்னுரிமையை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு.
புதனுடைய கர்ம சாப தோஷம் என்ன செய்யும்? புதன் வந்து கன்னிராசியின் அதிபதி புதன், அவரே வந்து மிதுன ராசிக்கும் அதிபதி. சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டு பதினொன்றுக்கு அதிபதியானவர். புதன் வந்து புத்திக்கும் வித்தைக்கும் நரம்புக்கும் அதிபதியானவர். இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் வந்து படிப்பது ஒன்று, இவர்கள் வந்து படிப்பது டிகிரி வாங்கிறது ஒன்றா இருக்கும். இவர்கள் வந்து வேலை பார்க்கறது ஒன்றா இருக்கும். ஆசிரியர் வேலைக்கு படிச்சிருப்பாங்க, ஒரு கம்பெனியில் மேனேஜராக வேலை பார்ப்பாங்க. இவர்கள் வந்து படிக்கிறது ஒன்று, வேலை பார்க்கறது ஒன்று. புதனுடைய கர்ம சாபம் பெற்ற நட்சத்திரம் மூன்று, ரோகிணி, உத்திரம், பூராடம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுடைய செயல்பாடுகளும் இப்படி தான் இருக்கும். இவர்கள் படிக்கிறது ஒன்று, வேலை பார்க்கறது ஒன்றா தான் இருக்கும். புதன் வந்து தாய் மாமா கிரகம், இரட்டை தன்மையுடைய கிரகம். யாரிடமும் சண்டை சச்சரவுக்கு போகாது. அறிவால் புத்தியால் சாதிக்கக்கூடிய கிரகம் புதன். புதன் வந்து கருத்து மோதல்களை உருவாக்குபவர். உட்காந்த இடத்துலையே இது இப்படி அது இப்படின்னு கருத்து பேசி கருத்து மோதல்கள் உருவாக்கக்கூடியவர். தாய் மாம கிரகமாக இருக்கும்போது உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் தாய் மாமனிடம் நீங்கள் வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் உங்கள் தாய் மாமனிடம் சாபம் வாங்காமல் உத்திர நட்சத்திரக்காரர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி வாழ்க்கை துணையை அமைத்து கொடுக்கக்கூடிய ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்ணாக இருந்தால் ஆண்கள், உங்கள் மாமனாரிடம் பகை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. மாமா மச்சானிடம் உத்திர நட்சத்திரக்காரர்கள் எப்போதுமே வந்து ஒரு நட்புறவு சுமூகமாகவே இருக்க வேண்டும். பகை விரோதம் ஏற்படுத்தி கொண்டீங்கன்னா புதனுடைய கர்ம சாபம் உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்திவிடும். புதன் வந்து நட்புக்காரகன். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்பு விஷயங்களில் கூட்டாளிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். கூடா நட்பு கேடாய் முடிந்துவிடும். பள்ளி சிநேகனாக இருந்தாலும் சரி, நடுமத்தியில் வரக்கூடிய சிநேகிதராக இருந்தாலும் சரி, ஆண் நட்பாக இருந்தாலும் சரி, பெண் நட்பாக இருந்தாலும் சரி, நட்பு வழியில் கவனமாக இருக்கணும். நம்ப வச்சு நண்பன் வந்து ஏமாற்றி விட்டு போயிடுவான். கூடா நட்பு வந்து கேடாய் முடிந்துவிடும். நட்பு விஷயங்களிலும் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மாமன் மச்சான்கள் வழியில் ஒத்து வராது, எப்போதும் வந்து பிரச்சனையாக தான் இருக்கும். புதன் வந்து நரம்புக்கும் தோலுக்கும் சம்மந்தமான கிரகம். இவர்களுடைய குடும்பத்தில் நரம்பு பிரச்சனை, கை கால் ஊனம், தோல் நோய், சொறி சிரங்கு இந்த மாதிரிலாம் வருவதற்கான அமைப்பு உண்டு. புதன் வந்து புரோக்கர், கம்சன், தரகர், கைமாற்றி விடக்கூடிய தொழில் வேலைக்கு காரகன். இந்த புரோகர், கம்சன், நிலத்தரகர், கைமாற்றி விடக்கூடிய தொழில் வேலை செய்யக்கூடியவர்கள் மிகுந்த கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி சீட்டு போடுறது, பணம் யாரிடமாவது கொடுத்து வைப்பது, இதெல்லாம் வந்து பெரிய அளவு உங்களை வந்து ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் இந்த புதனுடைய கர்ம சாபம் ஏற்படுத்திவிடும். பேர் ஆசைப்படும் போது புதன் வந்து அறிவு வழியில் பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்தி விடுவார். இவர்களுடைய குடும்பத்தில் ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், மந்திர தியானம் பண்ணக்கூடியவர்கள், சொக்கு பாடம், விசக்கடி பாடம் போடக்கூடியவர்கள்லாம் இவர்களுடைய குடும்பத்தில் வம்சாவளியில் இருப்பார்கள். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு புதனுடைய கர்ம சாபம் பெற்றதால் எப்போதும் முதல் காரியமாக நீங்கள் வந்து தாய் மாமன் வழியில், மாமன் மச்சான்கள் வழியில் பகை போட்டி விரோதம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். எந்த வயதில் உங்களுக்கு முன்னேற்றம் வரும்? ஜனன மகா பிறப்பு திசையாக சூரிய மகா திசை உங்களுக்கு முதல் திசையாக வருகிறது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பாதத்தில் பிறக்கக்கூடியவர்கள் இந்த சூரிய மகாதசை ஆறு ஆண்டு காலம் முடிந்துவிடும். இரண்டாவதாக வரக்கூடியது சந்திர மகாதிசை. பெரும்பாலும் வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று திசைகளும் குறுகிய கால குறைந்த கால திசைகள். பெரும்பாலும் வந்து தாய் தந்தையருக்கு பிரிவு, அவர்களுக்கு சண்டை சச்சரவு, அவர்களுக்கு கஷ்டம் இப்படிலாம் ஏற்படுத்தக்கூடியது. மூன்றாவதாக வரக்கூடிய செவ்வாய் திசை, இது வந்து தாய் தந்தையர் வந்து கடனை வாங்கி நிலம் வாங்கிறது, சொத்து வாங்கிறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் ஏற்படும். இவர்களுக்கு வரக்கூடிய நான்காவது ராகு மகா திசை, நான்காவது ராகு திசை பெரிய அளவு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இளம் வயதிலேயே அரசு அரசியல் தொடர்பு. உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வேலை இந்த ராகு மகாதிசையில் ஏற்படும். ராகு மகாதிசை பதினெட்டு ஆண்டு காலம் நீங்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல சம்பாத்தியம் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஐந்தாவதாக வரக்கூடியது குரு மகாதிசை. இந்த குரு மகாதிசையில் உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் பெற வேண்டும். மற்றவர்கள் வந்து எடுத்தெறிந்து பேசக்கூடாது. புதனுடைய காரகத்துவம் என்னவென்றால் வயது பெரியவர்களை ஒரே வார்த்தையில் மட்டு மரியாதை இல்லாமல் எடுத்தெறிந்து பேசும் தன்மை புதனுக்கு உண்டு. நல்ல பழக்க வழக்கம் குருமகாதிசையில் வரும். அதே வழியில் கடன் காட்சி தொந்தரவும் வரக்கூடிய அமைப்பு உண்டு.
கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவதாக வரக்கூடியது சனி மகா திசை. சூரிய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு சனி மகாதிசை பத்தொன்பது ஆண்டு காலம். உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னாடி வந்து ஒன்பது ஆண்டு காலம் கொஞ்சம் கஷ்டமான நிலையை காட்டும். பின் ஒன்பது வருட காலம் ஒரு நல்ல உயர்வு உண்டு. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி மகாதிசை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நினைச்ச மாதிரி கடனில்லா வாழ்வு, கடன் இல்லாமல் நீங்கள் வாழக்கூடிய அமைப்பு சனி மகாதசையில் உண்டு. பிறப்பு மகாதசை சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று திசைகள் ஏறத்தாழ ஒரு இருபது வயதிற்குள் உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ராகு மகாதிசையிலிருந்து நீங்களே சுய உழைப்பு சுய சம்பாத்தியம் பெறக்கூடிய அமைப்பு உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.